அனைவருக்கும் அன்பான யோக வணக்கம். ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்திலிருந்து முனைவர் சந்தானகிருஷ்ணன். கோடை காலத்தில் நாம் புத்துணர்ச்சியுடன் இருப்பதற்குண்டான ஒரு எளிய பயிற்சியை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். நமது விரல்களை கொண்டு வித்தைகளை செய்ய முடியும் என்பதை போன்று விரல்களை கொண்டு நாம் செய்யக்கூடிய சில முத்திரைகள் நம் உடலுக்கு அற்புதமான ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக அமைகிறது. அந்த வரிசையில் நாம் இன்று செய்யக்கூடிய முத்திரை, உங்களுடைய கட்டை விரல், சுண்டு விரல் நுனியை மட்டும் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய இரண்டு கைகளிலும் இந்த முத்திரையை வைத்தவாறு உங்களுடைய கட்டை விரல், சுண்டு விரல் அந்த நுனியை நுனிப்பகுதியை மட்டும் நாம் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். இது போன்ற முத்திரையை வைத்தவாறு நேராக நிமிர்ந்து உட்கார்ந்த நிலையில் மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக மூச்சை வெளிவிட வேண்டும். இரண்டு கைகளிலும் முத்திரையை வைத்தவாறு தொடைக்கு மேலே வைத்துக்கொண்டு மூச்சை கவனிக்க தொடங்கிவிட்டால் நம்மளுடைய உடல் உஷ்ணமானது படிப்படியாக குறைய துவங்கும். இது போன்ற முத்திரை பயிற்சிகளை தொடர்ந்து பெற்றுக்கொள்வதற்கு வருகின்ற வாரம் இரண்டு நாள் பயிற்சி நடைபெற இருக்கிறது. ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொண்டு ப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பலன் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.